தாராபலன் என்ற சிறப்புரையாற்ற வருகின்ற கோகுலராமன் ஐயா அவர்களை வருக வருகின்ற வரவேற்கிறோம். இளைஞர்களுக்கு புதியவர்களுக்கெல்லாம் நீங்க தான் உற்சாகம் கொடுக்கணும், நீங்க தான் வந்து இது கொடுக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். தாய் தந்தரையும் வணங்கி, யோகநாத் குருஜி அவர்களையும் வணங்கி, யோக வராகி அம்மன்களை வணங்கி தாராபலன்ற தலைப்பில் உரையாற்றணும். தாராபலன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, தாரா என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திரம். நட்சத்திரத்தை வச்சு தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் செஞ்சிட்ருக்கோம். நல்ல நாளை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாள் நல்லா இருக்கா, நட்சத்திரம் நல்லா இருக்கா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தாராபலன் எப்படி கணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ம நட்சத்திரம், நம்ம பிறந்த நட்சத்திரத்துலேருந்து சந்திரன் என்ன நட்சத்திரம் பயஞ்சிருக்காரு அன்றைய நட்சத்திரம் அது வரையும் வந்து பார்த்திங்கன்னா எண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டுத்தொகை வரும். அந்த கூட்டுத்தொகை ஒன்பதால் வகுக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு எண்ணு வரும். அந்த எண்ணை வச்சு நம்ம தாராபலனை ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? அந்த எண்ணில் வந்து பார்த்திங்கன்னா இரட்டைப்படை எண்கள் ரெண்டு நாலு ஆறு எட்டு மற்றும் ஒன்பது அந்த எண்ணு வந்துச்சுன்னா அந்த தாரை வந்து பார்த்திங்கன்னா சுபதாரை அப்படின்னு சொல்லுவோம். அது அந்த சுபதாரையில் வந்து எல்லா வித நன்மையான காரியங்களும் செய்யலாம். அதே மாதிரினா ஒன்று மூணு அஞ்சு ஏழு இந்த தாரைகள் வந்து நல்ல பலன்களை கொடுக்காது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதனால் அதில் வந்து சுப காரியத்தை வந்து தவிர்க்கிறது நல்லது. சரிங்களா? மொத்தம் ஒன்பது வகையான தாரைகள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா சம்பத்து தாரை, நாலாம் எண் நாலாம் எண்ணம் பார்த்திங்கன்னா சேமத்தாரை, அதுக்கப்புறம் சாதகத்தாரை, மைத்திரத்தாரை, பரம மைத்திரத்தாரை. இது வந்து பார்த்திங்கன்னா சுபதாரைன்னு சொல்கிறோம். சுபதாரையில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து சுபகாரியங்களும் செய்யலாம். ஜென்ம தாரையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன காரியம் செய்யலாம், என்ன காரியம் செய்யக்கூடாதுன்னு இருக்குது. ஜென்ம தாரையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்வி கற்றல், புதுசாக வந்து ஸ்கூலுக்கு சேர்த்துறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புது பதவி ஏற்கிறது, நிலம் வாங்குறது, சொத்து வாங்குறது, இதெல்லாமே செய்யலாம். கோயிலில் வந்து யாகம் வளர்க்குறது, வேள்வி நடத்துறது, தியானம் பண்ணுறது, இதெல்லாம் செய்யலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரிகாரமாக அன்னதானம் செய்கிறது, இதெல்லாமே வந்து ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யலாம். புதுசாக ஆரம்பிக்கிற காரியங்கள் ஜென்ம நட்சத்திரம் செய்யலாம். கிரக பிரவேசம், கிரக ஆரம்பம், சொத்து வாங்குறது எல்லாமே வந்து ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யலாம். செய்யக்கூடாதுன்னு விஷயங்கள் என்னென்னா மற்றவங்க சம்மந்தப்பட்டு இருக்கிறது, அதாவது பதட்டமாக இருக்கிறோம். ஜென்ம நட்சத்திரத்தில் வந்து பதட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு மருத்துவம் வந்து மருந்து உண்ணல், அதாவது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெடிசன் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யக்கூடாது. அதேமாதிரி திருமணம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சீமந்தம், சாந்தி முகூர்த்தம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம நட்சத்திரத்தில் தவிர்த்துக்கிறது நல்லது. ஜென்ம நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முழு நட்சத்திரம் வந்து நமக்கு தோஷத்தை தராது. சரிங்களா? ஜென்ம நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகி ரெண்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிஷம் இது மட்டும்தான் நமக்கு வந்து தோஷத்தை கொடுக்கும். மற்ற நேரத்தில் நம்ம எல்லா காரியங்களும் செய்யலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா திருமணம், சீமந்தம் இது முக்கியமான விஷயத்தை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது அசுபதாரைன்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா விபத்து தாரை. விபத்து தாரை வந்து பார்த்திங்கன்னா விபத்து தாரை பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணக்கூடாது, சரிங்களா? ட்ராவல் பண்ணால் தான் விபத்து ஏற்படும், இல்லைன்னா விபத்து ஏற்படாது. அதனால் விபத்து தாரையில் வந்து ட்ராவல் ட்ராவல் பண்ணக்கூடாது. விபத்து தாரையில் வந்து பார்த்திங்கன்னா பூணூல் அணியிறது, பூ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூணூல் போடுறது உபயநாயன்னு சொல்லுவோம், சரிங்களா? அது வந்து செய்யலாம், அது வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விபத்து தாரையில் முதல் ஒரு மணி நேரம் பன்னிரெண்டு நிமிஷம் இது மட்டும்தான் தோஷத்தை கொடுக்கும், மற்ற டைம் வந்து தோஷத்தை கொடுக்காது. அதே மாதிரி பிரத்யேக தாரை, வதைத்தாரை இது வந்து தோஷத்தை கொடுக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பிரத்யேக தாரை வந்து ரொம்ப மனக்குழப்பத்தை கொடுக்கும் அந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு. அதேமாதிரி வதைத்தாரை வதம் வைனாஸ்ன்னு சொல்லுவோம், திருமண பொருத்தத்தில் தினப்பொருத்தத்தில் பார்ப்போம், சரிங்களா? அதில் வந்து ரொம்ப வந்து சிடு சிடுன்னு இருப்பாங்க அன்றைக்கி நாளில், என்ன கோபம் வருதுன்னு யாருக்குமே தெரியாது. அதனால தான் வதம் வைனாஸில் வந்து முக்கியமான காரியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வதைத்தாரை வந்து பார்த்திங்கன்னா முதல் மூணு மணி நேரம் பன்னிரெண்டு நிமிஷம் வந்து நமக்கு தோஷத்தை கொடுக்கும், மற்ற டைம் வந்து தோஷத்தை கொடுக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வதைத்தாரையும் பிரத்யேக தாரைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நட்சத்திரம் வந்து நமக்கு வந்து விதிவிலக்காக கொடுத்துருக்காங்க. அந்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி, அனுஷம், சுவாதி, அது மிருகசீரிடம், சரிங்களா? இந்த ஏழு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரத்யேக தாரைக்கும் வதைத்தாரைக்கும் விதிவிலக்கு உண்டு. விதின்னு இருந்தால் விதிவிலக்குன்னு ஒன்று இருக்குது, அந்த நட்சத்திரத்துக்கு தோஷம் கிடையாது, நீங்கள் அந்த நாளை செய்யலாம். நம்ம என்ன தான் சொன்னாலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்கள் கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு தான் கேட்குறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து நான் ட்ராவல் பண்ணியே ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா விபத்து தாரையில் என்ன பண்ணேன்னா கற்கண்டு, லட்டு, அது மாதிரி இனிப்பு, குண்டு வெல்லம், இது மாதிரி இனிப்பு தானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க ட்ராவலை வந்து அந்த டைமை தாண்டிட்டு பண்ணும்போது அவங்களுக்கு எந்த பாதிப்பும் கொடுக்காது. அதே மாதிரி பிரத்யேக தாரையில் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் பண்ணணும். அன்னதானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த பாதிப்பு கொடுக்குறதில்ல. வதம் வைனாஸ்ன்னு பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான பரிகாரம், சரிங்களா? எள் தானம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. எள்னா எள் வடிவில் இருக்கிற பொன் தங்கம் தானம் பண்ணணும். முடியாதவங்க சாமிக்கு மூலஸ்தானத்தில் இருக்கிற சாமிக்கு பூ தானம் பண்ணிட்டு பண்ணலாம், சரிங்களா? இதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நட்ச விபத்து நட்சத்திரம் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், சரிங்களா? நம்ம ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து அஞ்சாவது நட்சத்திரம் விபத்து நட்சத்திரமாக வரும். நமக்கு வந்து விபத்து தாரையை பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாதகத்தாரை. சாதகத்தாரை வந்து பார்த்திங்கன்னா நாலாவது தாரையே வருது, சாரி ஆறாவது தாரையே வருது. சம்பத்து தாரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வெற்றி கொடுக்குற நாள் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சம்பத்து தாரை அன்றைக்கி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பணம் வரும். ரெண்டாம் நம்பர், சரிங்களா? நம்ம பாவத்துலேயும் பார்த்திங்கன்னா ரெண்டாம் பாவம் தான் நமக்கு வந்து பணத்தை கொடுக்குற வருமானம், சரிங்களா? அதனால் சம்பத்து தாரை அன்னைக்கு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேமத்தாரை வந்து எந்த காரியம் செஞ்சாலையும் நமக்கு வெற்றி கொடுக்குற நாள். புது முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா சாதகத்தாரையை எடுத்துக்காங்க. மைத்திர தாரை வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே வெற்றி கிடைக்கிற ஒரே தாரை மைத்திர தாரை. பரம மைத்திர தாரை எடுத்தீங்கன்னா அனைத்துக்கும் அனுகூலம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? முக்கியமான காரியத்துக்கு எல்லாத்துக்குமே பரம மைத்திர தாரை பாருங்கள். அதே மாதிரி நல்ல நாள் கேட்குறப்ப வெறும் பஞ்சாங்கத்தை பார்த்துட்டு மொத்தமாக குறித்து தராமல் வர ஜாதகருக்கு கிளைண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு அவங்களுக்கு தாராபலன் இருக்கா அப்படின்னு பார்த்து குறித்து தர்றது ரொம்ப நல்லது. வாய்ப்பு கொடுத்த எஸ்கே பயிற்சி மையத்துக்கும் யோக வராகி அம்மனுக்கும் ரொம்ப மிக்க நன்றி.
ஐயா அவர்களுக்கு ராஜய்யா வாங்க, ஒரு சிறப்பு மரியாதை செலுத்துவார்.
ஆ, எடுத்துடுறேங்க. நான் இதுலேயே எடுத்துடுறேன். ஐயா, இங்கே கேமரா பாருங்க. அப்படியே இருங்க.